என்னது கேட்குறாங்க? கதிர்த்தொழிற்பாட்டில் உள்ள யுரேனியம் 92 235ன்றது, அதாவது இது அணுவன், இது திணிவன். என்ன செய்தன்னு கேட்டீங்கண்டா, என்ன செய்தண்டா யுரேனியம் இதில் இருக்க இது அணுவன் என்ன செய்தண்டா பிஏ என்னென்று மாறுதுண்டா 91 231 மாறுது. என்னண்டா கதிர் தேவை இங்கே நடந்திருக்கு. ஒரு கருவன்றது தேஞ்சு கதிர் தொழிற்பாட்டு நடந்திருக்கு. கருத்தேவுன்னு சொல்லுவோம், அதாவது கதிர் தொழிற்பாட்டு தேவைன்னு சொல்லலாம். இப்படி தேவை ஒன்று நடந்திருக்கு. இந்த தேவின் போது எங்களுக்கு என்ன வரும்னு கேட்டீங்கன்னா துணிக்க வரும். கொஞ்சம் துணிக்கைகள் என்ன துணிக்கைன்னு கேட்டால் அல்ஃபா துணிக்க வரும். இது ரெண்டா இருக்கும். அதே மாதிரி என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா திணிவு 4ஆ இருக்க போகுது. சரியா? என்னண்டு 2 திணிவு -2ல் 4 வரப்போகுது, 2 குறைஞ்சி இங்கேயும் 4 குறைய போகுது. சரியா? அதே மாதிரி 4 குறைவு தான் வரப்போகுது. தேவைண்டா இங்கே அதை கூட்டினா வரணும். சரியா? 4. அதே மாதிரி சக 2 தான் வரப்போகுது. சக 2ம் சக 4ம் வரப்போகுது. 2க்கு 4 அல்ஃபா துணிக்கை வரும். அல்ஃபா துணிக்கை வந்ததுன்னா அந்த இடத்துல பீட்டா துணிக்கை வராது. அல்ஃபா துணிக்கை வந்த பிறகுதான் பீட்டா துணிக்கைன்னு வரப்போகுது. இந்த பீட்டா துணிக்கையில் 2 பேர் இருக்காங்க. சரியா? இந்த பீட்டா துணிக்கையில் பூஜ்ஜியத்துக்கு மைனஸ் இருந்தால் அவர் இலத்திரனுக்கு ஒப்பான ஆளாக இருப்பேன். அதே மாதிரி பீட்டா பூஜ்ஜியத்துக்கு +1 இருந்ததுண்டா இவர் பொசித்திரனுக்கு ஒப்பானவராக இருப்பார். இலத்திரன் மாதிரி தான் பொசித்திரனுக்கு ஒப்பாக இருப்பார் பீட்டா. சரியா? அவ அல்ஃபா வரும், பீட்டா வரும். கேமா வந்தால் ரெண்டுமே பூஜ்ஜியம் தான். கேமாண்டா பூஜ்ஜியம் பூஜ்ஜியமாக தான் இருக்கு. கேமா கதிர்கள் வரும், பீட்டா வரும், அல்ஃபா வரும். நியூட்ரன் வந்ததுண்டா இங்கே 1க்கு 0 என்று வரும். அதாவது திணிவு 1ஆ இருக்கும், ஏற்றம் பூஜ்ஜியமாக இருக்க போகுது. அப்போ இப்படி ஒரு 5 செட் இருக்காங்க. இவங்களை பற்றி தெரிஞ்சால் மட்டும் போதும். அப்போ ஒன்று ஒன்றா செட் செய்வோம். அல்ஃபா வந்தால் பீட்டா வராது. முதல்ல அல்ஃபா வருமானு பார்ப்போம். முதல்ல 235 231 இருக்குது. அப்போ என்ன செஞ்சிருக்கு? 4 கழிபட்டிருக்கு. அப்போ இந்த சமன்பாடு நான் யுரேனியம் 92 235 PA 91 வந்திருக்கு, இதில் 231 வந்திருக்கு. சரியா? அப்போ நான் இதில் அல்ஃபாவை அட் பண்ணண்டா 2க்கு 4ன்ற கணக்கு இருக்குது. பாருங்கள், 231 4 கூட 235 வருதா? அப்போ சரி, அல்ஃபா தான் இருந்திருக்கு. ஆனால் இதில் பாருங்கள், 91 2 கூடனா எனக்கு 93 வந்திருக்கணும். அப்போ இதில் என்ன வந்திருக்கு? 92 வந்திருக்கு. கதை விளங்குதா? இதில் என்ன செஞ்சிருக்கு? ஒரு அணு இன்னொரு அணுவாக மாறப்பட்டிருக்கு. என்னண்டு அதில் 235 எல்லாம் மாறி இருக்கு. அணுவன் திணிவன் எல்லாமே என்ன செய்யுது? மாற்றத்துக்கு உட்டாயிருக்கு. அப்போ என்ன கதிர்த்தொழிற்பாட்டு தேய்வுக்கு போயிருக்கு. இது தாய்க்கரு, இது மகட்கரு. இந்த கதிர்த்தொழிற்பாட்டு தேய்வில் முதலாவது அல்ஃபா வருவே, 2க்கு 4 பேர், பீட்டா வருவே, பீட்டா -1லேருந்து 0, ஏற்றம் மைனஸாக இருந்து திணிவு 0 வந்து அது இலத்திரண்டு சமனாக இருக்கும். அதே பீட்டா +1ல இருந்து பூஜ்ஜியத்துக்கு போனால் அது பொசித்திரனாக இருக்கும். ஏற்றம் +1லேருந்து திணிவு பூஜ்ஜியம் வந்தால் அது என்னது இருக்கும்? பொசித்திரனாக இருக்கும். கேமா வந்தால் ஏற்றம் பூஜ்ஜியம் திணிவும் பூஜ்ஜியமாக தான் இருக்கும். அதே மாதிரி நியூட்ரன் வந்தால் ஏற்றம் ஒன்றா இருக்கும், இது திணிவு ஒன்றா இருக்கும், ஏற்றம் பூஜ்ஜியமாக இருக்கும். விளங்குதா? கீழே இருக்கிறது ஏற்றம், மேலே இருக்கிற திணிவு. ஏற்றம் பீட்டால மைனஸ் அந்த இலத்திரன், ப்ளஸ் அந்த பொசித்திரன், அவ்வளோதான். இப்போ இதில் என்ன, நான் அல்ஃபா போட்டுனா நான் பட்டி 20 34 இது சரி, திணிவன் சமனாக வருது. ஆனால் என்னது அணு என்ன எனக்கு கிடைக்குது. அப்போ 91ஓட ரெண்டுண்டா இதில் எங்கேயோ இப்போ 91 2 93. அப்போ இதுலேருந்து ஒன்று கழிபட்டு இருக்கு. யார் கழிபடுவேன்னு பார்த்தா இந்த இவரை கொண்டு போய் சேர்த்து விடுவோம். இதோட நாங்கள் பீட்டா 0 -1 சேர்த்தோம்டா. நாங்கள் பீட்டான்னு சொல்லல, இலத்திரன் தான் சொல்லலாம். ஏன்னா அல்ஃபா இருக்கிற டைமில் பீட்டா வராது. ஆனால் இது இலத்திரன் குறிப்பிடலாம். இந்த இலத்திரன் வெளியிடுது. அப்போ இந்த டைமில் என்ன பாருங்க, இப்போ கூடுவோமா? 20 34 கூட 20 0 தானே இது. அப்போ 215. சரி, 91 2 கூட 93 1 கழிச்சு விட்டது என்ன 92 வரும். அப்போ எங்களுக்கு என்னென்ன வந்திருக்கு? அல்ஃபாவும் இலத்திரன் தான் வந்திருக்கு. இது பீட்டான்னு சொல்லல, அல்ஃபா பீட்டா ஒரே நேரத்தில் வராது. பீட்டால மைனஸ் இருந்தால் இலத்திரன், ப்ளஸ் இருந்தால் பொசித்திரன். அப்போ என்ன வந்திருக்கு எனக்கு? அல்ஃபாவும் இலத்திரன் தான் வந்திருக்கு. சிம்பிளான ஒரு தேவையான கேள்வி உண்டு. அப்போ என்னென்ன வந்திருக்கு? அல்ஃபாவும் ஒரு இலத்திரன் தான் வந்திருக்கு. உங்களுக்கு தெரிய வேண்டியது அல்ஃபா பீட்டால இருக்கிற அந்த ரெண்டு வகை, கேமா அடுத்த நியூட்ரன், ஏற்றம் என்ன திணிவு என்ன, இது மட்டும் தெரிஞ்சிருந்தாலே போதும். வெறும் சமன்பாடு தான். சமன்பாடு 231 4 கூட 215, 91 2 கூட 93, அதில் இருந்து ஒன்றை கழிச்சு 92 ஆகி இருக்கு. அவ்வளோதான், சிம்பிள்.